Actor Vijay, Prashanth, Prabhudeva, Ajmal, மோகன், மீனாட்சி சௌத்ரி, லைலா, ஸ்னேகான்னு பலருமே லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்கிற the greatest of all time படத்தோட ஷூட்டிங் இப்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை வர ஏப்ரல் மந்த்ல கம்ப்ளீட் பண்ண போறதா படக்குழுவினர் பிளான் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததா தளபதி 69 படத்துல நடிக்க இருக்கிற விஜய் அந்த படத்தோட நடிப்புக்கு பிரேக் விட போறதா சொல்லிருக்காரு. தன்னோட அரசியல் என்ட்ரியா சொல்லிருக்க விஜய் தளபதி 69 படத்தை தொடர்ந்து ஃபுல் டைம் அரசியல்வாதியா இருக்க போறதா சொல்லிருக்காரு. இப்போ வெங்கட் பிரபு படத்துல நடிச்சிருக்கிற விஜயோட தளபதி 69 படத்தை பிரபல தெலுங்கு பட நிறுவனமான டிவிவி பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இந்த படத்தோட டைரக்டர் பத்தின அப்டேட் வர ஏப்ரல் மந்த்ல தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட அரசியல் திட்டங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில அவர் இந்த படத்துல நடிக்க போறதாவும் சொல்லப்படுது. இப்ப சென்னையில கோட் படத்தோட ஷூட்டிங் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில அடுத்ததா சென்னையில பிரம்மாண்டமான ஒரு செட் போட்டு ஒரு சாங் சீக்வன்ஸ் எடுக்க போறதா வெங்கட் ஆக்டர் விஜய் அரசியல் என்ட்ரிக்கு பத்தின அறிவிப்பை கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தார். இப்ப வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல the greatest of all time படத்துல நடிச்சிட்டு இருக்க விஜய் அடுத்ததான் தளபதி 69 படத்துல நடிச்சு முடிச்சுட்டு அதோட சினிமாவுக்கு குட் பை சொல்ல இருக்கிறதா சொல்லியிருக்கார். அடுத்ததா தளபதி 69 படம் டிவிவி பிலிம் சார்பில் உருவாகி இருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் பத்தின அபிஷியல் அப்டேட் மார்ச் இல்லைனா ஏப்ரல் மந்த் ஸ்டார்டிங்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உருவாகிட்டு இருக்கிற the greatest of all time படத்தோட ஷூட்டிங்கும் ஏப்ரல் மந்த்ல தான் கம்ப்ளீட் ஆக போகுது. கோட் படத்தோட அடுத்தடுத்த பாட்டு சீன்ஸ், சண்டை சீக்வன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா பிளான் பண்ணி நடத்திட்டு இருக்காரு வெங்கட் பிரபு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்ப சென்னையை ஒட்டி நடந்துட்டு இருக்கு. படத்துல ஆக்டர் விஜயோட மீனாட்சி சௌத்ரி ஜோடியா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துல அப்பா அண்ட் பையன் அப்படின்னு ரெண்டு வேற கேரக்டர்ல விஜய் நடிச்சிருக்க நிலையில அப்பா கேரக்டருக்கு ஜோடியா ஸ்னேகா நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. படத்துல அது மட்டும் இல்லாம பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், லைலா, மோகன் பலருமே லீட் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துல பையன் விஜய் கேரக்டருக்காக லாஸ் ஏஞ்சலஸ்ல டிஏஜிங் தொழில்நுட்பத்துல அவர் ரொம்ப எங்கா காட்ட படக்குழுவினர் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. சோ இப்ப வர மார்ச் 1 அன்னைக்கு இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷெட்யூல் சென்னையில ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்டர் விஜய் அண்ட் மீனாட்சி சௌத்ரி சேர்ந்து ரொமான்ஸ் பண்ற ஒரு பாட்டு சீக்வன்ஸ் தான் இந்த நாள்ல படமாக்கப்பட போகுது. இதுக்கான செட் ஒர்க்லாம் இப்ப ஃபுல் ஃபோர்ஸ்ல நடந்துட்டு இருக்கிறதா படக்குழு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படத்தோட இந்த பாட்டு காட்சியோட ஷூட்டிங்லாம் நடக்க இருக்க நிலையில அடுத்தடுத்த இடங்கள்ல ஷூட்டிங்கை பிளான் பண்ணவும் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து கோட் படக்குழுவினர் அடுத்த கட்ட ஷூட்டிங்காக ரஷ்யா போகவும் பிளான் பண்ணிருக்காங்க. மாஸ்கோவோட தொடர்ந்து 35 நாள் அடுத்த கட்ட ஷூட்டிங்கும் படக்குழுவினர் பிளான் பண்ணிருக்காங்க. ஏப்ரல் மந்த்ல இந்த படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிருக்க நிலையில ஆகஸ்ட் மந்த்ல படத்தோட ரிலீஸ் பத்தின அப்டேட்டும் வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த படத்தோட கதைகளும் டைம் டிராவல மையமா வச்சு உருவாகி இருக்கிறதா சொல்லப்பட்ட நிலையில விஜய் வித்தியாசமாவும் மாசாவும் காமிக்கிற வகையில திரைக்கதையை வெங்கட் பிரபு அமைச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. கோவையில் மாற்றுக் கட்சியினர் பலர் பாஜகவில் இணையப் போவதாக அண்ணாமலை கூறியிருந்த நிலையில் அந்த விழா சொதப்பலாக முடிந்தது. இந்த சம்பவம் தமிழக பாஜகவினரிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் பேட்டி ஒன்றில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையப் போகிறார்கள், அதிமுக உள்ளிட்ட கட்சியின் பிரபலங்கள் இணையப் போகிறார்கள், 26ஆம் தேதி இந்த இணைப்பு விழா நடக்கும் என்று கூறியிருந்தார். பெரிய நிர்வாகி இணையப் போகிறார் என்பது போல அண்ணாமலை மிகவும் ஆக்ரோஷமாக இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். இதையடுத்து பாஜக நெட்டிசன்கள் தொடங்கி செல்வகுமார் போன்ற நிர்வாகிகள் வரை பலர் இணையத்தில் துள்ளி குதிக்க தொடங்கினர். மாயவரத்துல கூப்பிட்டாங்க, மன்னார்குடியில கூப்பிட்டாங்க என்று சொல்வது போல.